ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஒரு தேர்தல் வந்துச்சு பாருங்க. அந்த தேர்தலில் தாமரை சின்னத்துல நின்னார். எதற்காக சின்னம் மாறுது? ஏன்னா கூட்டணி மாறுது. அவங்க ஒண்ணும் எங்களை போல அங்கீகரிக்கப்படாத கட்சி அல்ல, அங்கீகரிக்கப்பட்ட கட்சி தான். கூட்டணியை மாத்துறதுனால சின்னம் மாறுது. எழுபது வருட திமுக, எழுபது வருட அரசியல் வரலாறு கொண்ட திமுக இந்த மண்ணுல தனிச்சு நிக்க முடியாம கூட்டணி வச்சு வருது. அதிமுக, திமுகவில் இருந்து பிளவுபட்டு வந்த அதிமுக அறுபது வருட கால அரசியல் வரலாறு. அந்த கட்சி இந்த மண்ணுல தனிச்சு நிக்க முடியாம கூட்டணி வச்சு வருது. நாற்பத்தைந்து ஆண்டு கால அரசியல் வரலாறு கொண்ட பாஜக கூட்டணி வச்சு வருது. நூறு ஆண்டுகள் காங்கிரசுக்கு அரசியல் வரலாறு, நூறு ஆண்டுகள். எங்கள் ஐயா கர்ம வீரர் காமராஜரும் கக்கனும் என்ற இந்த காங்கிரஸ் இந்த மண்ணுல தனிச்சு நிக்க முடியாம கூட்டணி வச்சு வருது. பதினான்கு ஆண்டுகளே ஆன நாம் தமிழர் கட்சி, பதினான்கு ஆண்டுகளே ஆன நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியாவிலே தனிச்சு போட்டியிடுற ஒரே கட்சி அது நாம் தமிழர் கட்சி தான். அந்த நாற்பது தொகுதிகளை எப்படி போட்டியிடுறோம்? இருபது ஆண்கள், இருபது பெண்கள். நாங்கள் முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு தமிழ்நாட்டிற்கு நாங்கள் தான் கொண்டு வந்தோம் என்று சொல்லும் இந்த திமுக, நாங்க பெண்ணிய உரிமை பேசுறோம், பெண்ணிய இன விடுதலை பேசுறோம் என்று சொல்லும் இந்த திமுக, இந்த தேர்தலில் பெண்களுக்கு கொடுத்த இடம் எத்தனை? நீ மிஞ்சி மிஞ்சி போனா யாருக்கு கொடுப்ப? ஸ்டாலினோட தங்கச்சி கனிமொழி கொடுப்ப, இல்ல தங்கப்பாண்டியனோட பொண்ணு தமிழிச்சி தங்கப்பாண்டியனுக்கு கொடுப்ப, இல்ல அரசியல் பின்புலம் கொண்டு ஏதாவது ஒண்ணு ரெண்டு பொண்ணுக்கு கொடுப்ப. ஆனா நாங்க கொடுத்தோம் முப்பத்தி மூன்று சதவீதம் அல்ல, ஐம்பது சதவீதம் சரிபாதி கொடுத்தோம். ஆணுக்கு பெண் சமம் என்று சொல்லும் அரசியல்வாதிகளுக்கு மத்தியில் ஆணுக்கு பெண் சமம் அல்ல, ஆணும் பெண்ணும் சமம் என்று சொன்னவன் எங்கள் அண்ணன் சீமான். நீ ஆணுக்கு பெண் சமம்னு சொல்லிட்டா ஆண் மேல போயிடலாம். நீ பெண்ணை தூக்கி நிறுத்தி இருந்து ஆணுக்கு நிகரா வைக்க வேண்டிய தேவை இருக்கு. அப்படி பண்ணக்கூடாது, அது தப்பு. பிறப்பால் உயர்வு தாழ்வு பார்க்க கூடாது. இந்த உலகத்துல எல்லா உயிரினமும் ஒண்ணுதான். ஆடும் ஒண்ணுதான், மாடும் ஒண்ணுதான், நாயும் ஒண்ணுதான், நீயும் ஒண்ணுதான். அதே போலதான் மனுஷங்கள் ஆணும் பெண்ணும் ஒண்ணுதான். இதைத்தான் எங்கள் பாட்டன் பாரதி பாடினான். காக்கை குருவி எங்கள் சாதி, நீர் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் இடமெல்லாம் யாமன்றி வேறில்லை, நோக்கம் நோக்க களி ஆட்டம் என்றான். பாரதியார் சொன்னதை ஒழுங்கா பின்பற்ற சிங்கம். கேப்பச்சினோ காஃபி குடிக்கிறிய, அதுக்கு பால் எங்கிருந்து வரும்? பட்டர் பிஸ்கெட் சாப்பிடுறிய, மேல தர பட்டர் எங்கிருந்து வரும்? சீமான் தப்பானதை வழிநடத்தலாம் அப்படின்னா எதற்குடா இத்தனை படித்த இளைஞர்கள், படித்த வேட்பாளர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி நிற்கிறான்? சீமான் சரியானதுதான் சொல்றான். அதை புரிஞ்சுக்கத்தான் பல பேருக்கு இங்க அறிவு பத்தல. கால்நடை வளர்த்தால் அசிங்கம் என்று சொல்லும் இந்த சமுதாயத்தில் தான் தர்மபுரியை சார்ந்த கால்நடை கால்நடை மருத்துவராக இருக்கக்கூடிய அபிநயா என்ற பெண்மணி வேட்பாளர் நிற்கிறாங்க. ஆனா இவர்களுக்கு பொருளாதார